இப்போ நாம எங்க இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா மீரா பே சைட் வில்லாஸ்ல தான் இருக்கிறோம். இது எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா மீராவோட அப்படின்னு சொல்ற இடத்துல தான் இருக்கு. மீராவோட எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னு சொன்னா Oddamavadi அப்படின்னு சொல்ற இடத்துல தான் இருக்கு. இந்த இடத்துக்கு நீங்க வரணும் அப்படின்னு சொன்னா முதல் இந்த இடத்துல என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ரூம்ஸ் வந்து ரெண்டு கொடுக்குறாங்க. அப்படி இல்லாட்டி உங்களுக்கு வில்லாசையுமே வந்து ஃபுல்லா புக் பண்ணி எடுத்துக்கொள்ளலும். இந்த லொகேஷன் வந்து Oddamavadi தான் இருக்கு. Oddamavadi ரவுண்ட் அபவுட்ல இருந்து அப்படியே நீங்க மீராவோடை அந்த சைடு வந்தீங்கன்னு சொன்னா அப்படியே நான் உங்களுக்கு லொகேஷன்ஸ் போட்டிருக்கேன் எப்படி வரணும் அப்படின்னு சொல்லி அப்படியே நேரா வந்தீங்கன்னு சொன்னா மீராவோட பள்ளியை தாண்டி இந்த லொகேஷனுக்கு வருவீங்க. ஸோ இந்த இடத்துல வந்து உள்ளுக்கு ரூம்ஸ் இருக்குது, நிறைய ரூம்ஸ் இருக்குது ரெண்டுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல இருந்து பாசிக்குடா பார்த்தீங்கன்னா 8.2 கிலோமீட்டர்ல இருக்குது. அதே மாதிரி காத்தான்குடி அல்-அக்ஸா பள்ளி வந்து 40 கிலோமீட்டர்ல இருக்குது.
அது மாத்திரம் இல்லாமல் மஜ்மா, கோவிட், மையவாடி, அதே மாதிரி எலிஃபன்ட் ராக், வாழைச்சேனை கடதாசி ஆலை, நாசுவந்தீவு கடற்கரை, ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி, ICST university, இந்த மாதிரி இடத்தை கூட நீங்கள் வாரீங்கன்னு சொன்னால் இந்த லொக்கேஷனை நீங்கள் புக் பண்ணிடலும்.
அப்படியான ஒரு இடத்துல தான் இந்த லொகேஷன் அமைஞ்சிருக்குது. ஸோ உள்ளுக்கு வாங்க, ரூம்ஸை பார்த்துடலாம். மீரா பே சைட் வில்லாவை நீங்கள் புக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் பார்க்கிங் யோசிக்க தேவையில்லை. இந்த இடத்துல வந்து பார்க் பண்ணலாம், அந்த இடத்துல பார்க் பண்ணலாம், அந்த சைடில் பார்க் பண்ணலாம். அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் இந்த ஓப்பனிங் டைமுக்கு இது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்ற வீடியோ நான் போகிறேன். அப்படியே உள்ளுக்கு என்டர் ஆகினீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த இடத்துல ரிசப்ஷன் இருக்குது. அப்படியே இந்த சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சோஃபா எல்லாம் போட்டு நீங்கள் வந்ததுமே ரெஸ்ட் எடுக்கக்கூடிய மாதிரி ஒரு லொகேஷன் இருக்குது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ground floor, first floor, second floor அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு விதமான ரூம்ஸ் இருக்குது. வாங்க போய் ரூம்ஸை பார்க்கலாம். அப்படியே நீங்கள் இந்த ரூமுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இது 103ஆம் நம்பர் ரூம் தான். இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ஹெங்கரும் கிடைச்சிரும். அதே மாதிரி ஒரு டேபிள் ஒன்று கிடைக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து ஒரு டபுள் இல்லை ட்ரிபிள்னு சொல்லலாம், நல்ல பெரிய சைஸ் பெட் ஒன்று. அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு மிரர் ஒன்று கிடைச்சிரும் உங்களுக்கு. இந்த ரூமில் வந்து ஃபேன் இருக்குதா? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 102ஆம் நம்பர் ரூமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் ஒன்று வந்துடும். இந்த இடத்துல வந்து கமட் ப்ளஸ் அதே மாதிரி சிங்க் எல்லாமே இருக்குது. அதோட சேர்த்து இந்த இடத்துல ஒரு டேபிள் இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து ஒரு டபுள் அல்லது ட்ரிபிள்னு சொல்லலாம், டபுள் பெட் ரெண்டு இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு கபர்ட் ஒன்று இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து உங்களுக்கு உடுப்பு எல்லாம் கொழுவக்கூடிய மாதிரி ஒரு ஹெங்கர் இருக்குது. இந்த கபர்ட்டில் இந்த அளவான ஸ்பேஸ் இருக்குது. அந்த சைட்டில் உங்களுக்கு ஏசி இருக்குது. அதே மாதிரி ஃபேனும் இருக்குது இந்த ரூமில். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 101 நம்பர் 101ஆம் நம்பர் ரூமில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து ஒரு ட்ரிபிளை விட பெருசு பெரிய சைஸ் பெட், நான் நினைக்கிறேன் 6க்கு 6 6 6க்கு அப்படி அந்த சைஸில் வரும்னு நினைக்கிறேன். பெரிய பெட் உண்டு. அடுத்தது இந்த இடத்துல சிங்கிள் பெட் ஒன்று இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல உங்களுடைய உடுப்புகளை கொழி வைக்கக்கூடிய மாதிரி ஒரு ஹெங்கர் இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து மேக்கப் பண்ணக்கூடிய மாதிரி ரெசின் டேபிளோ கண்ணாடி சம்திங் ரைட் இந்த செட்டப் இருக்குது. அடுத்தது டஸ்ட்பின் இருக்குது. அண்ட் இந்த ரூம்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஃபேன் இருக்குது. அதே மாதிரி ஏசியும் இருக்குது. 102, 103, சாரி 101, 102, 103 அப்படின்னு சொல்கிற அந்த ரூம்ஸ் இருக்கிற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஹோல் ஒன்று உங்களுக்கு கிடைச்சிரும். அப்படியே உள்ளுக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த 103 அப்படின்னு சொல்கிற ரூமுக்கு வந்து அட்டாச் பாத்ரூம் இல்லை, அதுக்கு வந்து வெளியில் பாத்ரூம் ஒன்று இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்க் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு உங்களுடைய அத்தியாவசிய தேவையை கழிக்கக்கூடிய மாதிரியான ஒரு இடம் இருக்குது. அதே மாதிரி அப்படியே வெளியில் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பெல்கனி ஒன்று கிடைச்சிரும். அதை பார்ப்பீங்க. இப்போ ஸோ இந்த மீரா பே சைட்டில் நீங்கள் ரூம்ஸ் புக் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பெல்கனி செட்டப்பும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த இடத்துல இருந்து நீங்கள் இயற்கையை ரசிக்கலாம். நம்ம போக போகிறது வந்து செகண்ட் ஃப்ளோரில் 201ஆம் நம்பர் ரூமுக்கு தான் வந்தீங்கன்னு சொன்னால் அப்படியே இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு டேபிள் இருக்குது. இந்த இடத்துல வந்து ஒரு டபுள் அல்லது நீங்கள் ஒரு சைஸ் உங்களுக்கு அழகாக விளங்கும் டபுள் பெட் ஒன்று இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு டபுள் பெட் ஒன்று இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு சிங்கிள் பெட் இருக்குது. அப்படியே இந்த இடத்துல வந்து ஏசி இருக்குது, மேலே வந்து ஃபேன் இருக்குது. இந்த சைடில் வந்து உங்களுக்கு உடுப்புல ஹெங் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. இது ஒரு ஃபேமிலிக்கு ஒரு சூட்டபிளான ரூமாக இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அந்த மாதிரி இந்த இடத்துல சிங்க் இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய மாதிரியான ஒரு வசதியும் இருக்குது. மாதிரி செகண்ட் ஃப்ளோரில் 202ஆம் நம்பர் ரூமை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு டபுள் பெட் வந்துடும், உங்களுக்கு ஒரு மிரர் வந்துடும். அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு டேபிள் ஒன்று வந்துடும். அதே நேரத்தில் இந்த இடத்துல உங்களுக்கு வந்து உங்களுடைய உடுப்புகளை கொளி வைக்கக்கூடிய மாதிரியான ஒரு ஹெங்கர் வந்துடும். ஆனால் இந்த ரூமுக்கு வந்து வாஷ்ரூம் உங்களுக்கு கீழே வாஷ்ரூம் இருக்குது. அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். செகண்ட் ஃப்ளோரில் நீங்கள் 201, 202 ஆகிய ரூமை யூஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹோல் ஒன்று கிடைச்சிரும். அப்படியே நீங்கள் வெளியில் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து ஒரு பெல்கனி ஒன்று இருக்குது. அப்படியே நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மொட்டை மாடி ஒன்று இருக்குது. மொட்டை மாடியையும் வாங்க உங்களுக்கு அப்படியே காட்டிடுறேன். மீராவோடைய பார்க்கலாம், காவத்த முனையை பார்க்கலாம், மீராவோட பள்ளியினுடைய அந்த மேற்புறத்தை பார்க்கலாம். அப்படியே ஒரு சுற்று சுற்றினீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல நிறைய உங்களுக்கு இயற்கையான இங்கே இவ்வளோ தென்னை மரம் இருக்கா அப்படி யோசிக்கிற அளவுக்கு ஒரு ரம்யமான ஒரு பிளேஸில் இருக்குது. இந்த பிளேஸில் நேம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மீரா பே சைடுன்னு தான் இருக்குது. ஸோ பே சைடுன்னு சொன்னால் எங்கடா லொக்கேஷனை காணல அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியே திருப்பு தம்பி அந்த இடத்துல இருக்குது. ஆற்றங்கரை உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இந்த மீரா பே சைட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரூமுக்கு எக்கோ அடிக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து உங்களுக்கு கிச்சன் டைனிங் டேபிள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஃபுட் குக் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த இடத்துல அடுப்பு, அதே மாதிரி கெட்டில், அதே மாதிரி உங்களுக்கு உடுப்பு கழுவணும் அப்படின்னு சொன்னால் வாஷிங் மிஷினும் இருக்குது. நான் நினைக்கிறேன் சம்திங் உங்களுக்கு யூஸ் பண்ண தரலாம், அது தெரியும் எனக்கு. இந்த இடத்துல ஃப்ரிட்ஜும் இருக்குது. அண்டு இதுதான் உங்களுக்கு கிச்சன் ஏரியா வந்துடும். ஸோ இந்த மாதிரியான ஒரு ஃபெசிலிட்டிஸோட இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த பே சைட் வில்லா.
அது மாத்திரம் இல்லாம நீங்க பார்பிக்யூ போட போறீங்க அப்படின்னு சொன்னா அதுக்குரிய கிரில் ஐட்டம் இருக்குது. பல்கா நீங்க குக் பண்ணி சாப்பிட போறீங்க அப்படின்னு சொன்னா அதுக்குரிய சட்டி, பானை, முட்டி எல்லாமே இவங்க ஏற்பாடு செய்து தருவாங்க.
நீங்கள் வாரீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய உடுப்பெல்லாம் அயன் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல உங்களுக்கு அயன் பண்ணிக்கொள்ளலும். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் கிரவுண்ட் ஃப்ளோரில் இன்னொரு ரூம் ஒன்று இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பெரிய ஒரு கபர்ட் ஒன்று I think நீங்கள் யூஸ் பண்ணுறது தருவாங்க நினைக்கிறோம். எஸ், ஓ இந்த இடத்துல ஒரு கபர்ட் ஒன்று இருக்குது. அடுத்தது இந்த இடத்துல வந்து ஏசி இருக்குது அண்ட் ஃபேன் இருக்குது. இந்த இடத்துல ஒரு டேபிள் உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னால் அந்த நைட் லேம்பை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இது எல்லாத்தையும் நீங்கள் ஆஃப் பண்ணி விடலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் இது எல்லாத்தையும் போட்டு நீங்கள் நைட் லேம்பை ஆஃப் பண்ணி விடலாம். அதை போட்டு இதை ஆஃப் பண்ணலாம், எதை போட்டு எதை போட்டாலும் உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்கள் இந்த இடத்த வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இந்த லொக்கேஷன் வந்து ஒரு செம லொக்கேஷனில் இருக்குது. இந்த இடத்துல உங்களுக்கு காலால் நடந்து போகிற தூரத்தில் தான் உங்களுக்கு மீராவுடைய பள்ளி இருக்குது. உங்களுடைய தொழுகை விஷயங்களையும் நீங்கள் சரியான நேரத்துக்கு நிறைவேற்றக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஃபுட் அந்த மாதிரி விஷயம் வேணும் அப்படின்னு சொன்னால் அவங்களோட பேசுங்க. அப்படி இல்லாட்டி கீழே கிச்சன் இருக்குது, அதில் நீங்கள் குக் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் கூட குக் பண்ணலாம். உங்களுக்கு தேவையான சகல விதமான மல்லிகை பொருட்கள்ல இருந்து, மீன்ல இருந்து, இறைச்சியிலிருந்து எல்லாமே வாங்கக்கூடிய மாதிரி ஈஸியாக அக்சஸ் பண்ணக்கூடிய மாதிரியான ஒரு லொக்கேஷனில் தான் இந்த லொக்கேஷன் இருக்குது. ஸோ இது அவ்வளோ தான் இந்த வீடியோவில் நான் சொல்லணும்னு நினைச்சிருந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த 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 இடத்த நீங்கள் புக் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னு சொன்னால் திரையில தர கண்டாக்ட் நம்பருக்கு கண்டாக்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம்.